கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 நாளாகமம் அதிகாரம் 16 கேள்விகளும் பதில்களும். தாவீது தேவனுடைய பெட்டியை எங்கே வைத்தான்? தான் அதற்கு போட்ட கூடாரத்தின் நடுவே. தேவனுடைய பெட்டியை கூடாரத்தில் வைத்தபோது தாவீது எவைகளை செலுத்தினான்? சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும். பலிகளை செலுத்தி தீர்ந்த பின்பு ஜனத்தை ஆசீர்வதித்தவன் யார்? தாவீது. தாவீது ஜனத்தை யாருடைய நாமத்திலே ஆசீர்வதித்தான்? கர்த்தருடைய நாமத்தில். ஜனங்களை ஆசீர்வதித்த பின் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அப்பமும் ஒவ்வொரு இறைச்சி துண்டும் கொடுத்தவன் யார்? தாவீது. இஸ்ரவேலர் ஒவ்வொருவருக்கும் தாவீது எவ்வளவு திராட்சரசம் கொடுத்தான்? ஒவ்வொரு படி. கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்க தாவீது யாரை நியமித்தான்? லேவியரில் சிலரை. கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்க நியமிக்கப்பட்ட தலைவன் யார்? ஆசாப். ஆசாப்புக்கு இரண்டாவதாய் இருந்தவன் யார்? சகரியா. தம்புரு சுரமண்டலம் என்னும் கீத வாத்தியங்களை வாசிக்க நியமிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 8 பேர். கைத்தாளங்களை கொட்ட நியமிக்கப்பட்டவன் யார்? ஆசாப். உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பூரிகைகளை ஊத நியமிக்கப்பட்டவர்கள் யார்? பெனாயா, யாகாசியேல். பெனாயா, யாகாசியேல் என்பவர்கள் யார்? ஆசாரியர். கர்த்தருக்கு துதியாக பாடும்படி ஆசாப்பிடத்திலும் அவன் சகோதரரிடத்திலும் சங்கீதத்தை கொடுத்தவன் யார்? தாவீது. கர்த்தரை துதித்து டேஷ் பிரஸ்தாபமாக்க வேண்டும் அவருடைய நாமத்தை. யாருடைய அதிசயங்களை தியானித்து பேச வேண்டும்? கர்த்தருடைய. எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும்? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை. டேஷ் நித்தமும் தேட வேண்டும் கர்த்தருடைய சமூகத்தை.
கர்த்தர் செய்த எவைகளை நினைவு கூற வேண்டும்? அதிசயங்கள், அற்புதங்கள், அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகள். கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் எங்கே விளங்கும்? பூமி எங்கும். இஸ்ரவேலுக்கு சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை தருவேன் என்றவர் யார்? கர்த்தர். அக்காலத்தில் கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேலர் நிமித்தம் கர்த்தர் யாரை கடிந்து கொண்டார்? ராஜாக்களை. யாருக்கு தீங்கு செய்யாமல் இருங்கள் என்று கர்த்தர் ராஜாவிடம் கூறினார்? தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு. நாளுக்கு நாள் எதை சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும்? கர்த்தருடைய இரட்சிப்பை. சகல ஜனங்களுக்குள்ளும் எதை விவரித்து சொல்ல வேண்டும்? கர்த்தருடைய அதிசயங்களை. பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமானவர் யார்? கர்த்தர். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் யார்? கர்த்தர். சகல ஜனங்களுடைய தேவர்களும் டேஷ் விக்கிரகங்கள். வானங்களை உண்டாக்கினவர் யார்? கர்த்தர். கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பவை எவை? மகிமையும் கனமும். கர்த்தருடைய ஸ்தலத்தில் இருப்பவை எவை? வல்லமையும் மகிழ்ச்சியும். எப்படி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும்? பரிசுத்த அலங்காரத்துடனே. பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு உறுதிப்படுத்துகிறவர் யார்? கர்த்தர். பூமியை நியாயம் தீர்க்க வருகிறவர் யார்? கர்த்தர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சதா காலங்களிலும் டேஷ் உண்டாவதாக. சோஸ்திரம். தாவீது கொடுத்த சங்கீதத்தை பாடிய பின் ஜனங்கள் டேஷ் சொல்லி கர்த்தரை துதித்தார்கள். ஆமேன். பெட்டிக்கு முன்பாக அன்றாடக முறையாய் சேவிக்கும்படி தாவீது யார் யாரையும் அவர்கள் சகோதரரையும் வைத்தான்? ஆசாப், ஓபேத் ஏதோம் அவர்கள். வாசல் காக்கிறவர்களாக வைக்கப்பட்டவர்கள் யார்? ஓபேத் ஏதோம், ஓசா.
வாசல் காக்கிறவர்களாய் ஓபேத் ஏதோமின் அப்பா பெயர் என்ன? எதித்தூன். கிபியோனில் உள்ள மேட்டின் மேல் இருந்தது என்ன? கர்த்தருடைய வாசஸ்தலம். எங்கே சர்வாங்க தகன பலிகளை நித்தமும் செலுத்துவதற்காக சாதோக்கும் அவன் சகோதரரும் வைக்கப்பட்டார்கள்? வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கிற சர்வாங்க தகன பலி பீடத்தின் மேல். தாவீது எதித்தூனின் குமாரரை யாராக கட்டளையிட்டான்? வாசல் காக்கிறவர்களாக. ஜனங்கள் போன பின் தாவீது யாரை ஆசீர்வதிக்க திரும்பினான்? தன் வீட்டாரை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.